Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு பொருத்தமாக மூணு வகையான சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த மூணு சட்னியையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் நீளவாக்கில் நறுக்கினது, நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளையல், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். வெள்ளையல் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறுபடியும் ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போது அரைக்கட்டு அளவுக்கு கொத்தமல்லி தழையை நறுக்கி வச்சிருக்க, இதையும் போட்டு வதக்கிடலாம். மல்லித்தழையை காம்போடையே சேர்த்து நறுக்கிக்கோங்க. மல்லித்தழை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மறுபடியும் வதக்கிடலாம். மல்லித்தழை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து பெரட்டி விட்டு ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பதினஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வரமிளகாய் காரம் இல்லைங்கிறதுனால பதினஞ்சு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் காரமான மிளகாய் இருந்தால் ஆறு மிளகாய் போதும். இதோடைய நாலு பல் பூண்டையும் சேர்த்து மிளகாய் கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இதை எடுத்து ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, மூணு டேபிள் ஸ்பூன் தோல் நீக்கிய நிலக்கடலை, ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் உப்பு, கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த வரமிளகாய் சட்னியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றி கலந்து விட்டுறலாம். காரசாரமான வரமிளகாய் சட்னி ரெடி ஆயிருச்சு. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த தேங்காய் மல்லி சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலையோட கொஞ்சமாக தேங்காய் சட்னியில் ஊற்றிக்கலாம். மீதி இருக்கிறத மல்லி சட்னியில் ஊற்றிக்கலாம். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மூணு வகையான சட்னியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.